கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இழும்பனை அழித்த இனியவைல் முருகா முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவிலையூறும் செங்கல் வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாடல் என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமா நாவினன் அடினேன்டினேன் போதியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் அன்னமும் சொன்னமும் வேலாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் வாழ்கவாய நமக ஓரவணபாய நமக வாழ்க